ஒரு ஊர்ல ஒரு நல்ல ராஜா இருந்தாரு. அவருக்கு மக்கள் எல்லார்கிட்டயும் நல்ல பேர் இருந்தது. அவருக்கு அதிகமா சோம்பேறித்தனம் இருந்துச்சு. தினமும் கட்டில்லையே படுத்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு. நாட்கள் போக போக அவரோட உடம்பு குண்டமாறிடுச்சு. அவரால நடக்க கூட முடியல. மந்திரிமார்கள் எல்லோரும் ராஜாவோட நிலைமைய நினைச்சு வருத்தப்பட்டாங்க. வெவ்வேறு நாட்டிலிருந்து மருத்துவர்களை கூட்டிட்டு வந்து வைத்தியம் பார்த்தாங்க. ஒன்னும் நடக்கல. அப்பத்தான் ஒரு சாமியார பத்தி கேள்விப்பட்டு அவர்கிட்ட போய் நடந்தத சொன்னாங்க. நான் தங்கியிருக்கும் இடம் ஒரு புனிதமான இடம். இந்த இடத்துல ராஜாவின் ஜாதகம் உச்சத்தில் இருக்கும்போது அவர் வந்து கால் பதித்தால் நல்லது நிகழும் என்று கூறினர். உடல் எடை அதிகமாயிருந்தாலும் மெதுவா நடந்து அங்க போனாரு. ஆனா ஒண்ணுமே நடக்கல. சாமியார் கூறினார், உங்கள் ஜாதகத்தில் உச்சமும் துக்கமும் மாற்றி மாறி வருகின்றன. அதனால் நாளை மதியத்திற்கு இங்கே வாருங்கள் என்று. மறுநாளும் நடந்து போனாரு ராஜா. அன்னைக்கும் ஒன்னும் நடக்கல. இப்படியா மூணு மாசமா தினமும் நடக்க ஆரம்பிச்சாரு ராஜா. ஆனா இயற்கையாவே ராஜாவோட உடல் இளைக்க ஆரம்பிச்சது. மந்திரம் கிந்திரம்னு எதுவும் இல்ல. இந்த சாமியார் தன்னை நடக்க வைக்கத்தான் இப்படி பொய் சொல்லியிருக்காருன்னு தெரிச்சுக்கிட்ட அரசர் அன்று முதல் தினமும் சத்துள்ள உணவுகளை மட்டும் உண்பதையும் உடற்பயிற்சி செய்வதையும் தொடங்கினார். இதன் விளைவாக அவரது உடல் மெலிந்து ஆரோக்கியமானதாக மாற்றம் கண்டது.